Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது. கட்ரோடு பேஸில் இருப்பதால் உங்களுக்கு பாதை பிரச்சனை இந்த இடத்துல இல்லைங்க. ஊருக்கு மிக அருகில் குடியிருப்பு நிறைந்த பகுதியில் இந்த இடம் அமைந்துள்ளது. 1 போர் வசதி, 1 வீடு மற்றும் 1 ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே மூணு ஏக்கர் இருபத்தி ஐந்து சென்ட் நிலம் இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகட்டிபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.